கூடலூர் தோட்ட தொழிலாளர்கள் தொழிற்பயிற்சி மையத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், ஆல் சில்ட்ரன் ஆகியன சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தொழில் பயிற்சி மைய முதல்வர் ஷாஜி ஜோஷ் தலைமை தாங்கினார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய துணைத் தலைவர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, எரிசக்தி உற்பத்தி என்பது பெருமளவு பாதிப்பு அடைந்து வருகிறது. இயற்கை வளம் பாதிப்பு, நிலக்கரி, யுரேனியம் உள்ளிட்ட மூலப்பொருட்கள் கிடைப்பது சிரமம் ஏற்படுகிறது. மேலும் மின் உற்பத்தி முறைகளினால் வெப்பமயமாதல் மற்றும் பருவநிலை மாற்றம் ஏற்பட்டு பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்க பாதிப்பு ஏற்படாத வகையில் உள்ள மின் சக்திகளை உருவாக்கிக் கொள்ளுதல் அவசியமாகிறது. அதற்கு சூரிய மின்சக்தி மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி மூலமாக மின் உற்பத்தியை உருவாக்கிக் கொள்ளுதல் அவசியமாகிறது. சோலார் மூலம் கிணறுகளில் நீர் இறைக்கும் இயந்திரம், தெருவிளக்கு, சோலார் மின் வேலிகள், வீடுகளின் மின் தேவைகளுக்கு மின்சாரம் பெற முடியும். காற்றாலை மூலம் பெரிய நிறுவனங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். மாணவர்கள் சோலார் மின் உற்பத்தியை அதிகப்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், சோலார் மூலம் புதிய உற்பத்தி சாதனங்களை கண்டறிவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதுபோல சாண எரிவாயு, வீடுகளில் உள்ள காய்கறி உள்ளிட்ட கழிவுகள் மூலமும் எரிவாயு உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்றார். நிகழ்ச்சியில் தொழில் பயிற்சி மைய ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் செட்டிவயல் பகுதியில் பொதுமக்களிடம் சோலார் பயன்பாடுகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.